இதான் கோனா சச்சு? சரி.
கோன் மைனாரி.
மருதாணியா அது?
மைனாரிக்கு.
ஓகே. இந்த மாதிரி மருதாணிலாம் நான் பார்த்ததே இல்லைம்மா தங்கம்.
மைதாரி.
இது என்னடா இங்கேருந்து இவ்வளோ தூரம் வச்சிருக்க அம்மாவுக்கு? போதும். இங்கே பாருங்க, இங்கே இருந்து மருதாணி சச்சு வச்சிருக்கிறான். இங்கே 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 இங்கே. ம் ம். போதுமா?
கொஞ்சம் கொஞ்சம். ஃபுல்லாக பண்ணிட்டேன்.
ஃபுல்லாக வந்துட்டியா? சூப்பராக இருக்கு, சூப்பர். இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பார்க்குறேன்னா சச்சு வித் சித்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சச்சு சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி மருதாணி.
மருதாணி போடுறியா? இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. புது டிசைன். என்னாச்சு?
கொட்டிச்சு ஏதோ.
ஐயோ, கொட்டிடுச்சா?
கொட்டிச்சு, ஃபுல்லு கொட்டிச்சு.
சரி.
அச்சோ, மணிமைக்கு.
முடிஞ்சிருக்கும், காலி இருக்கா? இந்த மாதிரி உங்கள் பையன்லாம் சேட்டை பண்ணியிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள். டிசைன் செம்ம சூப்பர் சச்சு. சே, இங்கே வேறு இதில் டிசைனு. ஏய், எங்கடா போடுற அம்மாவுக்கு? இங்க இங்கே, அப்புறம் இங்கெல்லாம் பாருங்க. இங்கெல்லாம் யார் போடுறத நீ பார்த்த தங்கம்? யார் போட்ட அந்த மாதிரி மருதாணிலாம்?
கழுத்துச்சா, கழுத்துட்டா.
சூப்பர். இந்த மாதிரி நல்லா இருக்கா?
கழுத்து.
சூப்பராக இருக்கே.
அச்சோ, வரல.
முடிஞ்சிருக்கும். இவ்வளோ டிசைன் போட்டால் எப்படி வரும்?
தோ டேய். சித்தா, என்ன பண்ணி போ.
ஐயோ, கையில் பட்டுச்சா? கை கழுவிக்கோ போ.
இங்க பாரு, என்னை வச்சு செய்கிற அந்த அச்சு. இங்க பாரு.
அதான் போடு போடு.
ம்.
எனக்கும் போட்டு விட்டானா கஷ்டம்ட்டு. அங்க பெரியப்பாக்கும் போட்டு விட்டாச்சு.
சூப்பரு.